இந்த லட்டுவை பார்த்தானே முடிச்சூர் லட்டுன்னு தான் நினச்சிங்க. அதாங்க இல்லை, இது கோதுமை ரவால பண்ண ரொம்ப ஹெல்த்தியான ஒரு லட்டு. பார்க்கவும் அழகாக இருக்கும், சாப்பிடவும் செம்மையாக இருக்கும். சரி வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் கீ போட்டுட்டு உங்ககிட்ட என்னென்ன நட்ஸ்லாம் இருக்கோ அதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதை ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறமா அதே பேனில் 1 கப் கோதுமை ரவா சேர்த்து ஒரு 3 to 4 minutes நல்லா கையெடுக்காமல் வறுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் 2.5 கப் தண்ணி ஊற்றி தண்ணியை நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி கொதிக்கிறப்போ நம்ம வறுத்து வச்சிருக்க ரவையை சேர்த்து தண்ணியெல்லாம் ட்ரை ஆகுற வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு 5 மினிட்ஸ் மூடி போட்டு ரெஸ்ட்டில் விட்டுருங்க. இப்போ இந்த கேப்பில் அடுப்புலேயே வைக்காமல் ஒரு வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு 1 கப் துருவன வெல்லம் கூடவே 1/2 கப் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ரவை கூடவே வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக நான் இன்றைக்கி ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். இது கம்ப்ளீட்லி ஆப்ஷனல் தான். உங்கள் வீட்டில் குழந்தைங்களாம் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இதை ஸ்கிப் பண்ணிடுங்க. கூடவே 1 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு தண்ணியெல்லாம் இஞ்சிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. கொஞ்சம் ஆறின உடனே நம்ம வறுத்து வச்சிருக்க நட்ஸ் எல்லாம் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கையில் தாராளமாக நெய் தடவிட்டு குட்டி குட்டி பால்ஸாக உருண்டை பிடிச்சிக்கோங்க. அவ்வளோதான், ஒரு சூப்பரான ஹெல்தி லட்டு ரெடி ஆகிடுச்சு. இந்த லட்டுக்கு நீங்கள் என்ன நேம் வைப்பீங்கன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் மக்களே. பாய்.